பொங்கல் பொங்கல் அரிசி பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பாருங்க பாருங்க பாருங்க, சும்மா பாருங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தைப்பொங்கல் அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா 5:30க்கே எழுந்து கோலம் போடலாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஆனால் ஏகப்பட்ட பணிங்க. இருந்தாலும் நம்ம இந்த வருஷத்தில் இந்த 2 நாள் தான் நம்ம கலர் கோலம் வந்து நல்லா பெருசாக கிராண்டாக போட முடியும். அதனால் பால் மாறாமல் நாங்கள் எல்லாருமே வந்து எங்கள் வீட்டில் நான், எங்கள் பெரிய நாத்தனார், எங்கள் பெரிய நாத்தனார் பொண்ணு ஃபஸ்ட் நாள் வந்து தைப்பொங்கல் அன்னைக்கு போட்டோம். எங்கள் சின்ன நாத்தனார்லாம் வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் தான் வருவாங்க. அதனால் நாங்கள் 3 பேரும் சேர்ந்து தான் ரங்கோலி போட்டோம். ரங்கோலி வந்து பார்த்திங்கன்னா க்ரியேட்டிவிட்டி தாங்க. அந்த க்ரியேட்டிவிட்டியை வந்து நம்ம எந்த அளவுக்கு பெருசாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணலாம். அதே மாதிரி அது நம்ம கோலம் போடுறது ஒரு பக்கம்னாலும் அது கலர் கொடுக்குறது பெரிய பெரிய விஷயங்க. கோலம் போட்டுக்கிட்டே இருந்தோம். பார்த்தா என்னோட ஹஸ்பண்டும் பையனும் போயிட்டு கரும்பு வாங்குறதுக்கு போனாங்க. கரும்பு போய் வாங்கிட்டு வர போனால் செம்ம பனிங்க, ஒன்றுமே முடியல, ரோடே தெரியலன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கரும்பு வாங்கிட்டு பேக் பண்ணிட்டு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்தவொடனே என் சின்ன பையன் தான் போயிருந்தான்.
அப்படியே நில்லு.
பெரிய பையன் எழுந்துக்கவே இல்லை அன்னைக்கு.
இங்க பாரு.
சின்ன பையனும் எங்கள் நாத்தனார் பையனும் 2 பேரும் சேர்ந்து தான் போயிட்டு கரும்பு வாங்கிட்டு வந்தாங்க. அவங்க வாங்கிட்டு வரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா நாங்கள் கோலத்தை ஃபினிஷ் பண்ணிட்டோம். எப்படி இருக்குது கோலம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச கோலம் தான் நான் போட்டேன். புள்ளி வச்ச கோலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம கிராண்டாக போட முடியாது. போடுறவங்களும் போடுறாங்க. ஆனால் வந்து எனக்கு வந்து அந்த அளவுக்கு யோசிச்சு போடணுன்ற ஒரு மைண்ட் செட் இருக்காது. அதனால் ரங்கோலி வந்து எப்பவுமே ரங்கோலி தான் நான் போடுவேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டுட்டேன். சூப்பராக வந்தது கோலம். அந்த கோலத்தோட பார்த்தீங்கன்னா எங்கள் நாள் வந்து தைப்பொங்கல் நாள் சிறப்பாக ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அன்னைக்கு காலையில் டிஃபன் பார்த்தீங்கன்னா பூரி, உளுந்த வடை, இட்லி, பூரிக்கு தொட்டுக்க உருளைக்கிழங்கும், கார சட்னி, கூடவே தோசையும் சுட்டோங்க. இட்லி பத்தலைன்னு சொல்லிட்டு அதை காமிக்கல. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு எல்லாம் வந்து பிரசாதம் செய்யறதுக்கு ரெடி ஆகிட்டோம். பிரசாதத்துக்கு பாயாசம், ஜவ்வரிசி பாயாசம் தான் செஞ்சோம். அதுக்கப்புறம் பூசணிக்காய் கூட்டு தான் வந்து இன்னைக்கு ஃபேமஸான ஒரு சமையல். அது பார்த்தீங்கன்னா என்னோட மாமியார் வந்து சூப்பராக செய்வாங்க. இதான் செஞ்சாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு காஞ்ச மிளகாய் கறிவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு அது கூடவே பூசணிக்காய், அதுக்கப்புறம் என்னென்ன கிழங்கு கிடைக்குதோ அந்த கிழங்கு, வாழைக்காய், காவடி கிழங்கு, வெள்ளிக்கிழங்கு எல்லாமே வந்து கட் பண்ணி போட்டு மொச்சக்கொட்டை, வேர்க்கடலை எல்லாமே நிலத்துல விளையிற காய்கறிகள் நம்மளுக்கு என்னென்ன கிடைக்குதோ அது எல்லாமே சேர்த்து வச்சு தான் அன்னைக்கு குழம்பு செஞ்சாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு நைட்டியோடு தாங்க கூட சேர்ந்து வெங்காயம், வடைக்கு வெங்காயம் அதெல்லாம் வந்து கட் பண்ணிட்டு இருந்தேன்.
இந்த பூசணிக்காய் வந்து கொஞ்ச நேரம் கலரி கொடுத்த பிறகு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுருவாங்க. போட்டுட்டு நல்லா குலுக்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள், நிறைய போடக்கூடாது, கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுட்டு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிட்டாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த ஆவிலே வந்து நல்லா கொதிக்கணும். குழம்பு நல்லா திக்காயிடும். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலரி வச்சுட்டு மூடி வச்சிடணும். கொஞ்சமாக சாமிக்கு படைக்கிறதுக்கு மட்டும் நான் சக்கரை பொங்கல் செஞ்சேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா பானையில் பொங்குறது பார்த்தீங்கன்னா வெறும் ஒயிட் ரைஸ் தான் பொங்குவோம். பச்சரிசி பொங்கு தான் பொங்கி சாமிக்கு படைப்போம். இது கொஞ்சம் சக்கரை பொங்கல் பசங்களாம் விரும்பி கேட்பாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக சேர்த்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழை தூவியாச்சு. ரசமும் ரெடி ஆயிடுச்சு. ரசம், பூசணிக்காய் குழம்பு, சக்கரை பொங்கல், வடை, பாயாசம், இதுதாங்க இன்னைக்கு எங்களுடைய ஸ்பெஷல். வீட்டுக்குள்ளே என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு தான் வெளியில பொங்கல் வைக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணுறதுக்கு வந்தோம். ஃபர்ஸ்ட் வந்து பானையை வந்து ரெடி பண்ணோம். பானைக்கு வந்து பெயிண்டிங் வந்து கொடுத்தாங்க என்னோட ஹஸ்பண்டும். அதுக்கப்புறம் என்னுடைய நாத்தனார் பையன் வந்து சூப்பராக டிராயிங் பண்ணுவான், பெயிண்டிங்கும் பண்ணுவான் சூப்பராக. அவன் வந்து பானைக்கு சூப்பராக பெயிண்டிங் பண்ணிட்டு இருந்தான். பெயிண்டிங் பண்ணி முடிச்ச உடனே நாங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே க்ளீன் பண்ணி நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தோம்.
பிளாக் தவிர எதுவுமே ஊத முடியலப்பா. ஊத முடியலையா?
ஏ அங்க ஓடி போகுதுடா தேடுறா. அதுக்கு கோகுத்துனே தனியா ஒரு இது.
பொங்க பானை வச்சுட்டு கோலெல்லாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. கரும்பு வந்து அங்கே செட் பண்ணலாம்னு சொல்லிட்டு என்னோட ஹஸ்பண்ட் தான் செட் பண்ணிட்டு இருந்தாரு.
அம்மா கொஞ்சம் தூரம் போம்மா. அம்மா தூரம் போ.
செட் பண்ணிட்டு பலூனும் வந்து சேர்த்து கட்டலாம், பலூன் கட்டினா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பலூனும் சேர்த்து கட்டலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து ஊதிட்டு நாங்கள் கட்டினோம்.
இவா விக்னேஷ் ஓடியா ஓடியா பட்டு ஓடியா செல்லம்.
ஒரு ஜாலியாக ஃபன்னாக போச்சுங்க. குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு பொங்கல் வந்து இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணும்போது ஜாலியாகவும் இருக்கும், ஃபன்னாகவும் இருக்கும்.
நீ ஒரு கரும்பு புடி, நீ ஒரு கரும்பு புடி, ரெண்டு பேரும் ஒரு கரும்பு.
இது வந்து ஒரு மெமரியாகவும் இருக்குங்க.
நீ அந்த கரும்பு புடி, அந்த கரும்பு அப்படியே புடி.
இன்னும் கொஞ்சம் விரிவு பண்ணு.
கொஞ்சம் தூர்வா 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 தூர்வா.
அந்த வாடை உதவணுங்கண்ணா. 3 வாடை ஓணும் எங்களுக்கு. நட போகிறேன் நான்.
எது இதுவா?
மேலே கொனி இருக்கிற வாடை.
இது அவன் நட்டுக்கோ. அப்படியே பிடிக்கடா பிடிங்க.
ஒரு 2 கன்று விட்டு வெட்டி பண்ணணும். 2 கன்று விட்டுட்டு வெட்டணும். அதில்
மூணுத்தையும் நட்டுருவோம். அடுத்த வருஷம் நம்ம இதால பெரிய பயிரை பாக்குறோம். அதை
அத்தையை அதை வந்து கரும்பு இது வச்சிடுறீங்க.
நம்மளே வளர்த்து அடுத்த பூமிக்கு நம்மளே வெட்டி நம்மளே
ஏய் ஆயா தான் கெத்தா இருக்காங்க பாரு. பவி இங்க பாரு, கெத்தா இருக்காங்க பாரு.
அப்படியே ஒரு எடி எடு பவி.
ஐயோ
போடுமா அம்மா, போடுமா அம்மா, போடுமா
என்ன பண்ண? எங்க போனா? நான் நார்மல் தானே.
போடுமா போடுமா போடுங்க, சும்மா போடுங்க.
அம்மா, போடுமா
யாருன்னா பார்த்தா
அம்மா, போடுமா
ஆஹா, யாரும் திட்ட மாட்டாங்க, போடுங்க.
போட மாட்டேன்.
நான் சும்மா பண்ணோட பசங்களை உங்களை.
அம்மா. அட போமா, வயசு பொண்ணு மாதிரி இருக்க.
பாரு பாரு, கெத்தா இருக்கு.
நிஷா ஓகேவா?
ஆ பலூன் எங்க?
அதோ டிசைன் முடிஞ்சிச்சா?
ஏத்துட்டுமா? அடி பாவிங்களே, எங்க போட்டுக்கு தொலைக்க போறீங்கடி.
இன்னும் ஒரே ஒரு
இப்படி ஒரு ஒரு பலூனா கொடு. பொங்கலோ பொங்கல். ஐயோ பஞ்சிடு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். இந்த வாடா வாடா வாடா.
நீ கண்ணாடி அவன் சாச்சு.
புடிங்க. இந்தா
வாங்க மேல இருக்க வாங்க.
இந்தாங்க, இந்தாங்க அம்மா.
தானே கட்டி வச்சிருந்தீங்க?
கண்ணே அனல் வச்சுக்க வச்சுக்கிட்டேன்.
இது கொஞ்சம் கரும்பு இந்த பக்கம் தூக்கி வச்சுக்கலாம்.
மீதி இதெல்லாம் கட் பண்ணுறீங்க.
தெருவுக்கு தான் கட்டணும் வாசப்புல.
ஆ இருக்குதுமா.
எதாக்குதியா?
இந்த பலூனுக்கு இது எத்தனை கட்டலாம்.
போச்சுடா. வச்சியா?
கரும்பா? கரும்பு சொல்றியா?
என்ன இப்படி பண்ற?
கரும்பு நம்ம எங்க பந்தல் கொட்டோம்?
இந்த பக்கம் அந்த பக்கம் கம்பத்தில் கட்டணும் தெரியுமா?
டேய்
இது முடிச்சு போய் கட்டிடு, இது முடிச்சு போய் கட்டிடுறேன். குரங்கு இல்லை இல்ல.
வரம் கிடையாது.
கட்டிடலாம். மஞ்சள் வாங்கி வந்தியா? இது மட்டும் தான் வாங்கிட்டு வந்தீங்களா? கரு மட்டும் தான் வாங்கிட்டு வந்தீங்களா?
அம்மா ஓகேவாம்மா?
ஆ போதும்.
இன்னும் கொஞ்சம் அப்பா, இன்னும் கொஞ்சம் அப்பா,
நூல் ஓணுமா?
ஆ வேணாம் வேணாம்.
அப்பா, அப்பா, இன்னும் கொஞ்சம் இப்படி.
ஆ
அட
பாருங்க.
ஓகேவா?
ம்.
பற்ற வச்சு பட்டு தான் நீ ஊற்றணும்.
பால் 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 ஊற்று.
இதோ
இந்த பற்ற வச்சு பிற்பாடு தான் ஊற்றணும்.
தண்ணியோட கலந்து ஊற்ற வேண்டியதானே.
தண்ணி ஊற்றணும். அந்த குண்டா இருக்கு இப்போ தண்ணி ஊற்றா.
வெயிட் பண்ணுங்க.
என் செப்பல் எங்கப்பா? இது உடைக்கலாமா?
இங்கே வந்து அதான் பொங்கல். இந்த மாதிரி இப்போதான் ட்ரெண்டு மாற்றிட்டாங்க, பால் ஊற்றி பொங்க வைக்கிறதுன்னு.
அதானம்மா பொங்கல். பானையில் போட்டு தண்ணி ஊற்றிட்டு அந்த சாதத்தில் பொங்கி வந்து பாரு, அதான் பொங்கல். அதான் பொங்கல். இந்த பால் பொங்கது பொங்கல் இல்லை. பாலில் பொங்கது பொங்கல். இப்போ பொங்கல் வைக்கிறது தெரியாது.
அடிக்கலாமா? அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன். இதை கீழே போட்டா உடைக்காது, உடைக்காது.
நல்லா பொங்கி வர்றது
பொங்கல் பொங்கல், அரிசி பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ
அடுப்பு ஏற்றுக்கோ.
கத்துங்கடா கத்துங்க.
அடுப்பு அடுப்பு அடுப்பு.
பொங்கல், பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
போடுங்க போடுங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஆ ஏற்றுங்க போகலாம். வாங்க. நல்லா இருக்கணும். இந்த வருஷம் இந்த மாதிரி பொங்கி அடுத்த வருஷம் பொங்கணும். நல்லா பொங்கணும். நல்லா வெயில் காமிக்கணும்.
அரிசி விலையெல்லாம் கம்மியாகணும்.
ஆ அரிசி வேலையெல்லாம்
அரிசி விலையெல்லாம் கம்மியாகணும்.
அரிசி கம்மியாக
நம்மளுக்கு கம்மியாகும். அல்ல எல்லாமே அப்படியே வாங்க, அப்படி வாங்க.
பாத்துக்கலாம்.
ஆ வை வை வா.
பொடவை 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 பொடவை.
அந்த பக்கம் வா. ஆ போகிற வை. இது வந்து கொடுங்க.
சாமி கும்பிட்டு முடிச்ச பிறகு எல்லாரும் வந்து ஃபேமிலியோட ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்தோம். ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு எல்லாரும் சாப்பிட்றதுக்கு உக்காந்துட்டோம். இந்த வருஷம் தைப்பொங்கல் வந்து எங்களுக்கு சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் போச்சு. நீங்களும் எல்லாரும் ஃபேமிலியோட சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் பொங்கலை கொண்டாடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். Bye friends.